எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி போடி டைப்பில் நல்ல மாடுங்க. நல்லா முக லட்சணமான மாடு. நல்லா பை காம்பெல்லாம் பாருங்க, நல்லா சுத்தமாக இருக்குங்க. மாட்டினோட விலை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஒரு ரூபா தாங்க சொல்லிச்சு விலை. ஐம்பத்தொரு ரூபா தான் விலை சொல்லியிருக்கிறோம். ஈத்து பார்த்தா மூணாம் ஈத்து மாடு, பல்லு பொதுவாயிங்க. கறவை பார்த்தீங்கன்னா காலையிலும் சாயங்காலம் சேர்த்து ஒரு பதினஞ்சு லிட்டரும் எதிர்பார்க்கலாங்க அந்த மாட்டுக்கு. மாடு அந்த தரத்தாங்க. கண்ணு போட இன்னும் ஒரு வாரம் டயம் இருக்குங்க. நல்லா முகலட்சணமான மாடுங்க. மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தான். நல்லா வெயில் மழை எல்லா கிளைமேட் நல்லா அடாப்ட் ஆகக்கூடிய மாடு தாங்க. மாட்டோட ஈத்துன்னு பார்த்தீங்கன்னா மூன்றாம் மூன்றாம் ஈத்து மாடுங்க. நல்லா காம்பு பார்த்தீங்கன்னா ஒரு அடி ஒரு அடி கேப் இருக்குது. நாலு காம்புக்கும் நல்லா கேப் இருக்குங்க. நல்லா சுழி சுத்தமான மாடுங்க. நல்லா வாழ்த்து நல்லா வாழ்த்தா இருப்பாங்க. நல்லா வாழ்த்தார் அந்த தரத்து தாங்க இருக்குது. நல்லா ஹைட் வெயிட்டான மாடு. அடுத்த மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி. ஜெர்சிலாம் நல்லா கொம்பு மாடுங்க. கொம்பு மாடுன்னு பார்த்தீங்கன்னா இது ஈத்து பார்த்தா மூன்றாம் ஈத்து மாடு தாங்க. நல்லா கறவை நல்லா கறக்கூடிய மாடுங்க. இந்த மாடும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி கறவை பார்த்தீங்கன்னா காலையில் சாயங்காலம் சேர்த்தி ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது லிட்டர் வரைக்கும் நம்ம தரப்புன்னு கேரண்டி கொடுக்கலாங்க. அந்த தரத்தில் தாங்க இருக்குது மாடும் பார்த்தீங்கன்னா. இன்னும் கன்று போகிறதுக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் டைம் எடுக்குங்க. நல்லா ஹைட்டு வெயிட் நல்லா பிரீடான மாடுங்க. ஜெர்சியில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கிராஸ் டைப்பான மாடுங்க. நல்லா கொம்பாக இருக்கு, நல்லா முகலட்சணமான மாடுங்க. காம்பும் பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு அடி ஒரு அடி கேப் இருக்குங்க. நல்லா பால் தார் நரம்படியும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தாங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. இந்த மாடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் மஞ்சனாக்கியம்பட்டின்னு என்ற இடத்துல இருக்குங்க. நம்மளுடைய ஃபார்மு பேர் பார்த்தீங்கன்னா பழனிமுருகன் டைரி ஃபார்முங்க. நம்ம வீடியோ பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற வீடியோ அப்போ தான் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மாடு பார்த்தீங்கன்னா நல்லா எல்லாமே பார்த்தீங்கன்னா அடாப்ட் கிளைமேட் எல்லா கிளைமேட்டும் அடாப்ட் ஆகக்கூடிய மாடு நம்மகிட்ட எப்போவுமே மாடு வருங்க. இந்த மாட்டின் விலை பார்த்தீங்கன்னா ரூபாய் அறுபத்தி எட்டாயிரம்.